நியூட்டனின் விதிகள் இன்றைக்கு பார்க்க போகிறது. நாங்கள் நியூட்டன் விதிகளை தான் பார்க்க போகிறோம். நியூட்டன் மூன்று வகையான விதி சொல்லியிருக்கே. அதில் நாங்கள் முதல்ல விதியை பார்த்தா சிம்பிளான விதி. முதலாவது விதி என்னென்னா, ஒரு பொருளில் விச தொழிற்படுறதை வச்சு தான் அவர் சொல்லியிருக்கார். ஒரு பொருளில் விச தொழிற்பட்டால் என்ன நடக்கும், அதான் அதில் முதலாவது விதியில் பேசிக். என்னென்னா, ஒரு பொருள் ஓய்வில் இருக்குது, அந்த பொருளுக்கு ஒரு விச தொழிற்படும் போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போப்பது. இதுதான் பேசிக்காக எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இதுதான் அவர் முதலாம் விதின்னு சொல்கிறார். அதாவது ஒரு பொருள் ஓய்வில் இருக்கும்போது விச தொழிற்படாவிடத்து அது ஓய்விலேயே இருக்கும். அதே அந்த பொருளுக்கு விச தொழிற்பட்டுதண்டா அது தன் இயக்க திசையை எடுத்துக்கொண்டு போயிடுமென்று சொல்கிறார். இதைத்தான் அவர் முதலாவது விதியில் அவர் சொல்கிறார். அதாவது ஓய்வில் இருக்க பொருள் ஓய்வில் இருக்கும், இயங்கிக் கொண்டிருக்க பொருள் இயங்கிக் கொண்டே இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு பொருள் எடுக்கிறேன். ரெண்டு பொருள், ஒரு பொருள் ஓய்வில் இருக்குது, ஒரு பொருள் இயங்கி கொண்டிருக்கு. இந்த ஓய்வில் இருக்க பொருளை நாங்கள் விசை கொடுத்தோம்டா அது இயக்கத்தை ஆற்றும் என்றும், இயங்கி கொண்டிருக்க பொருளை நாங்கள் விசை கொடுத்தோம்டா அது ஓய்வாக இருக்கும் தான் அவர் சொல்கிறார். வடிவாக வழங்கி வச்சுக்கொள்ளுங்க, இதான் கான்செப்ட். ஓய்வில் இருக்க பொருள் விசை தொழிற்படாவிடத்து ஓய்விலே இருக்கும், இயங்கி கொண்டிருக்க பொருள் விசை தொழிற்பட்டு எந்த திசையில் தொழிற்படுதோ அந்த திசையில் இயங்கும். வடிவா இந்த பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட் கணக்கை வேறு பார்த்துருப்பீங்க. அதாவது வடிவா அந்த கொயின் வச்சுருக்காங்க, கீழே ஒரு கார்ட் வச்சுருக்காங்க, கீழே ஒரு கப் ஒன்று இருக்குது. சரியா இதில் பார்த்தீங்கன்னா அந்த கொயின்ன்றது ஓய்வில் இருக்குது, காட்டும் இப்போ ஓய்வில் இருக்குது. அப்போ ஓய்வில் இருக்க பொருள் விசை தொழிற்படாவிடத்து ஓய்விலே இருக்கும். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா அந்த காட்டுக்கு மட்டும்தான் நான் அந்த விசை கொடுக்குறேன். அப்போ அந்த காட்டுக்கு மட்டும் விசை கொடுக்கும்போது அந்த காட் மட்டும்தான் அசையும், கொயின் அசையாது. ஏண்டா ஓய்வில் இருக்க பொருள் ஓய்வில் தான் இருக்கும், விசை தொழிற்படுற பொருள் விசையின் திசையில் அசையும்ன்றதான், அல்லது விசையின் திசை எதிர் திசையில் கூட அசையலாம், பட் விசையின் திசையில் அசையும்ன்றது தான் கான்செப்டே. இதான் கான்செப்ட். இவர் தான் முதலாவது லோ சொல்லுது. அதாவது ஓய்வில் இருக்க பொருள் ஓய்வில் இருக்கும், இயங்கி கொண்டு, அதாவது விசை தொழிற்பட விடுத்து இயங்குகிற பொருள் இயங்கும்ன்றதான் இவரோட கான்செப்ட். இதை வச்சு கொண்டு தான் கணக்கு விஷயங்கள் லைஃப்பில் பார்த்துட்ருப்போம் நாங்கள். அதாவது ஒரு பஸ்ஸில் போகிறோமோ ஒரு சைக்கிளில் போகிறோமோ, நாங்கள் அப்படி போய்கொண்டிருக்கும் போது நாங்கள் அந்த பொருள் சார்பாக தான் ஓய்வில் இருப்போம். அதாவது நாங்கள் சைக்கிள் சார்பாக ஓய்வில் இருந்தாலும் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட வேகத்தெல்லாம் போய் கொண்டிருப்போம். திடீரென்று ஏதாவது ஒன்று வந்து இடையில அடிபட்டதுன்னா நாங்கள் அதுலேருந்து விழுறோம். அதாவது நாங்கள் ஒரு வேகத்தில் போவோம், அந்த பைக் ஓய்வடைஞ்சிரும். ஏன்? இப்போ ஒரு பொருள் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு விசையில் தொழிற்பட்டு கொண்டிருக்கு. அப்போ விசை ஒன்று தொழிற்படும் போது சைக்கிள் ஓய்வாகுது. ஆனால் நாங்கள் ஓய்வாகலை, ஏன்னா எங்களுக்கு மேலே அந்த விசை தொழிற்படலை, சைக்கிள்லாம் அந்த விசை தொழிற்பட்டது, அதனால் அந்த சைக்கிள் ஓய்வாகுது. நாங்கள் விசை, அதாவது விசை தொழிற்பட்ட இதில் வேகம் தொழிற்பட்டதில் ஒரு ஆர்மூடு இருக்குது, ஆர்மூடு இருக்குல்ல ஒரு விசை தொழிற்பட்டு நாங்கள் முன்னோக்கி நாங்கள் வந்து போகிறோம். இதை பற்றி இன்னும் சொல்லணும்னா இந்த தடியால் இப்போ ஒருத்தர் அடிக்கிறார் ஒரு சாக்குக்கு. இப்போ சாக்கில் அடிக்கும்போது சாக்குக்கு தான் விசை தொழிற்படுது, ஆனால் அதில் இருக்க சின்ன சின்ன துணிகளுக்கு விசை தொழிற்படலை. அப்போ ஓய்வில் இருக்க பொருள் ஓய்வில் இருக்கும், விசை தொழிற்பட்ட பொருள் அசைவை மேற்கொள்ளும். இன்னும் சிம்பிளாக பார்க்கணும், ட்ரொல்லி நார்மலாக ஓய்வில் இருக்குது, விசை தொழிற்பட்டால் விசை திசையில் அசைய வலிக்கிறது. இதான் அவர் சொன்ன நியூட்டன் முதலாம் விதி. அதாவது ஓய்வில் இருக்க பொருள் ஓய்விலே இருக்கும், இயங்கிக் கொண்டிருக்க பொருள் விசை தொழிற்படுற திசையில இயங்கிக் கொண்டே இருக்கும் என்றுதான் முதலாவது விஷயம். அதாவது ஒரு பொருளுக்கும் விசையும் எப்படி தொழிற்படுது, என்ன மாற்றத்தை செய்யுதுன்றதான் அவர் முதலாவது விதியில சொல்றார். அப்படியே கொஞ்சம் யோசிச்சவர் ரெண்டாம் விதிக்கு வர்றார். அதாவது என்ன சொல்றேன்டா, ஒரு பொருள் இப்ப அசையுது, அந்த பொருள் அசையும் போது அதுல தொழிற்படுற விசை, அதாவது அந்த பொருள் அசையும் போது அதுல தொழிற்படுற விசை உந்த மாற்ற வீதத்துக்கு நேர் விகித சமனா இருக்குமாம். அதாவது விசை கூட கூட உந்த மாற்ற வீதம் கூடிட்டே இருக்குமாம். இதான் ரெண்டாம் விதி சொல்றேன். முதலாம் விதியில ஒரு பொருள் ஓய்வுல இருந்தா ஓய்விலே இருக்கும், இயங்கிக் கொண்டிருக்க பொருளும் இயங்கிக் கொண்டே இருக்கும், விசை தொழிற்படுற திசையில இயக்கம் நடக்கும்ன்றதையும், ரெண்டாம் விதியில ஒரு பொருள் இயங்கி கொண்டிருக்கண்டா அந்த பொருளை தொழிற்படுற விசை உந்த மாற்ற வீதத்துக்கு நேர் வீத சமனா இருக்கும். அது என்ன உந்த மாற்ற வீதம் என்றா, அதுக்கு முதல் உந்தத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும். உந்தத்தை நேரத்தால் டிவைட் பண்ணும்போது ஓரளவு நேரத்துல சென்ற உந்தத்தை சென்றோம்டா அதான் உந்த மாற்ற வீதம்னு சொல்லுவோம். அப்ப உந்தமண்டா என்ன? சிம்பிள். ஒரு திணிவு இருக்க பொருளுக்கு ஒரு குறிப்பிட்ட வேகத்தை நாங்கள் கொடுக்கும்போது உந்தம் பிறக்கும்னு சொல்றாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட திணிவுக்கு வேகத்தை கொடுக்கும்போது உந்தம் தொழிற்படும். இந்த உந்தத்தை நேரத்தால் டிவைட் பண்ணும்போது உன்ற மாற்ற வீதம், அதாவது ஓரளவு நேரத்தில் தொழிற்பட்ட உந்தம் எவ்வளோன்னு கேட்டால் அது உந்த மாற்ற வீதம். இந்த உன்ற மாற்ற வீதம் விசைக்கு நேர்வீத சமனாக இருக்கும்ன்றதான் இவர சமன்பாடாக இருக்கும். அதோட இவர் சொல்ற விஷயம் இதான். அதாவது ஒரு பொருள் இயங்கி கொண்டிருக்கண்டா அது தொழிற்படுற விசை உந்த மாற்ற வீதத்துக்கு நேர் விகித சமனாக இருக்கும், உந்த மாற்ற வீதத்துக்கு சமனாக இருக்கும் என்று சொல்றேன். நேர்வீத சமனண்டா சமனாக இருக்கும் என்று சொல்றேன். இந்த உந்த மாற்ற வீதம் உந்தத்தோட சம்பந்தப்பட்டிருக்கும். உந்தம் திணிவோடையும் வேகத்தோடையும் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். உந்தத்தில் ஓரலகு நேர மாற்றம் தான் உந்த மாற்ற வீதமாக இருக்கும். அதை எல் சமன் MV என்று குறிப்பிடுவோம். எல் சமன் MV. L என்றது உந்தமாகவும் எம் என்ற திணிவும் வி என்றது வேகமாக நான் குறிப்பிடுறேன். இப்போ இதே மாதிரி ஒரு பொருள் எம் என்ற ஒரு பொருளை வைப்போம். இது ஓய்வில் இருக்கு. இப்போ ஒரு உந்தம் இருக்கிற எம் என்று, அதாவது வேகத்தில் உந்தம் இருக்கிற ஒரு பொருள் உண்டு. இந்த திசை வழியை வந்து அந்த போலோட மோதி ரெண்டும் சேர்ந்து போகுது V1 வேகத்தோட. இப்படி போனா இதைத்தான் சொல்றது மொத்த உந்தல் என்று சொல்லுவாங்க. அதாவது ஏகபரிமாண உந்தக்காப்பு தத்துவம் இதுக்குள்ள வருது. உந்தத்துக்குள்ள இந்த ஏகபரிமாண உந்தக்காப்பு தத்துவம் வருது. அதாவது தொகுதி ஒன்றில் வெளிவிசை தாக்க விடத்து ஒன்றொன்று இடைத்தாக்கம் புரிகின்ற தொகுதி ஒன்றின் மொத்த உந்தம் மாறிலி. சிம்பிளாக இதை சொல்லணும்டா, ஆரம்ப உந்தம் சமன் இறுதி உந்தம். அதாவது தொகுதி ஒன்றில் புறவிசை தாக்காத விடத்து, தொகுதியில புறவிசையை தாக்கலை விடத்து அதில் இருக்க மொத்த உந்தம் ஒரு மாறிலியாமா. இதில் ஆரம்ப உந்தம் சமன் இறுதி உந்தம், அவ்வளோதான். ஒரு பொருள் ஓய்வில் இருந்தது, இப்போ எம் எம் திணிவு இருக்க பொருள் வி வேகத்தோட வந்து அந்த பொருளை மோதி ரெண்டுமே சேர்ந்து V1 வேகத்தில் போகுதாமா. அப்போ உந்தம் என்ன சொன்னேன்? திணிவு தர வேகம், அதுதான் சொன்னேன். உந்தத்தை நேரத்தால் டிவைட் பண்ணால் உந்த மாற்ற வீதம் வரும். உந்த மாற்ற வீதம் விசைக்கு நேர் விகித சமனாக இருக்குமன்றதான் இவர் ரெண்டாம் விதி. ஓகே, அப்போ நாங்கள் இதுக்கு ஒரு சமன்பாடு போட்டோம்டா, நான் என்ன சொன்னான்? மொத்தம் உந்த காப்பு ஆரம்ப உந்தம் சமன் இறுதி உந்தம். இப்போ இந்த எம்பி பொருளுக்கு ஆரம்ப உந்தம் 0, இதில் வேகம் 0, அதில் வேகம் P, MB plus M naught, M plus MB ஒன்னாக இருக்குது. ஆகவே எம்சி சமன். இது உந்த காப்பு தத்துவம். இப்போ உந்தம் என்று தொழிற்படும் போது ஒரு ரெண்டு பொருள் மோதும் போது ஒன்று ஒரே திசையில் அசையலாம், இல்லாட்டி எதிர் திசையில் அசையலாம். ஆனால் அசையும் போது உந்தம் எதிர் திசையிலையும் கூடுதலாக ஒரே திசையில தான் அசையும். இப்படி அசைஞ்சால் மட்டும்தான் மொத்த உந்தம் ஒரு மாறிலியாக இருக்கு மட்டும் ஒரு தியரி இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் விதியில் இருக்கிற இந்த உந்தம்ன்றது நான் மாற்ற வீதம் நான் சொன்னான். உந்தம் என்ற ஒரு விஷயம் இருக்குது, அதில் சமன் எம்பி என்றும் உந்தம் திணிவும் வேகத்துடைய சம்மந்தப்பட்டிருக்கும். உந்தத்தை நேரத்தால் நாங்கள் பிரிக்கும் போது உந்த மாற்ற வீதம் வரும் என்று சொன்னோம். அப்போ இந்த உந்தம் மாற்ற வீதத்தை நான் இறுதி உந்தம் செய்ய ஆரம்ப உந்தத்தின் கீழ் நேரம் என்று நான் போடலாம். ஏண்டா உந்த காப்பு தத்துவத்தில் தொகுதியில உந்தம் மாறிலியாக இருக்கப்படும், அதனால் ஆரம்ப உந்தம் சமன் இறுதி உந்தம் என்று போடினான். பட் உந்த மாற்ற வீதத்தில் இறுதி உந்தம் செய்ய ஆரம்ப உந்தத்தின் கீழ் நேரம். இந்த இறுதி உந்தம் செய்ய ஆரம்ப உந்தத்தை எம்பி செ எம்யூ உங்கள் டி, எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை, ஏ சமன் பி செ உங்கள் டி என்று சொல்கிற மாதிரி. அப்போ உந்த மாற்ற வீதம் விசைக்கு நேர் வீத சமன் என்று சொன்னதால் எஃப் சமன் எம்ஏ என்று குறிப்பிடலாம். இதில் என்ன ரெண்டாம் விதியில் எஃப் சமன் எம்ஏ வருது. அதாவது முதலாம் விதியில் ஒரு பொருள் ஓய்வில் இருக்கும்போது ஓய்வில் இருக்கும், இயங்கிக் கொண்டிருந்தால் அது இயங்கிக் கொண்டிருக்கும், விசை தொழிற்பட விடுத்து ஓய்வில் இருக்க பொருள் இயங்க வலிக்கிடும். அதே மாதிரி இயங்கிக் கொண்டிருக்க பொருள் அதன் திசையை மாற்றலாம் அல்லது ஓய்வும் அடையலாம், இல்லை அதே திசையில தொழிற்படலாம். இது முதலாம் விதி சொல்லுது. ரெண்டாம் விதி என்ன சொல்லுதுண்டா, ஒரு பொருளை தாக்குற உந்த மாற்ற வீதமானது விசைக்கு நேர்வீத சமனாக இருக்கும். இந்த உந்த மாற்ற வீதம்ன்றது ஒரு லக நேரத்தில் ஏற்பட்ட உந்தமாக இருக்கும். உந்தம்ன்றது திணிவு தர வேகத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். ஆகவே நாங்கள் இந்த உந்த மாற்ற வீதம் விசைக்கு தான் நேர்வீத சமன். அப்போ உந்த மாற்ற வீதத்தை உந்தம் சார்பாக எடுத்து அதுக்காக ஒரு சமன்பாடு தான் எஃப் சமன் எம்ஏ. இதான் நான் வர்ற ரெண்டாம் விதி. இந்த ரெண்டாம் விதியோட தான் தொழிற்படுது உந்தம். இப்போ ஒரு பொருள் நான் நார்மலாக சொல்கிறேன், ஒரு பொருள் கீழ் நோக்கி விழுது, அதாவது எவ்வளோ திணிவுன்னா ஓகே 6 மூடுகள் 4 மீட்டர் செகண்ட் -2, ஒரு 400 கிலோகிராம் இருக்குது பொருள் ஒன்று கீழ் நோக்கி விழுந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த கீழ் நோக்கி எஃப் சமன் எம்ஏ என்று நாங்கள் பாவிச்சோம்னா, இப்போ 6 மூடலுக்கு திசை இருக்குது, எஃப்க்கும் திசை இருக்குது, அது காவிக்கணியம். அதனால் எஃப் சமன் 400 கிலோகிராம் தானே, 400 கிலோகிராம் தர ஏ 4 மீட்டர் செகண்ட் -2, மொத்தம் பிரிக்கினா எஃப் சமன் 1200 நியூட்டன் விசை தொழிற்படும். அப்போ இந்த பொருளை ரெண்டாம் விதி பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் மூன்றாம் விதிக்கு வரப்போகிறோம். ஜஸ்ட் மூன்றாம் விதி ஒன்றும் இல்லை, சிம்பிளான ஒரு விஷயம் ஒன்று. ஒரு தாக்கத்துக்கு எதிரும் சமனுமான மறுதாக்கம் இருக்கும்ன்றதுதான் மூன்றாவது விதி. ஒரு தாக்கத்துக்கு எதிரும் சமனுமான மறுதாக்கங்கள் தொழிற்படும். அதுலேயும் ஒரு சின்ன குறிப்பிட்ட விஷயம் என்ற இந்த எதிரும் சமனுமான மறுதாக்கம்ன்றது ரெண்டு புள்ளியிலையும் தொழிற்படும். அதாவது ரெண்டு பொருட்கள் மேலே தான் தொழிற்படும். வடிவா பார்த்தீங்கன்னா இதுல ரெண்டு பேர் ரெண்டு காலை வச்சிருக்கே, ஒரு கால் பாலத்துல இருக்கு, ஒரு கால் படகுல இருக்கு. அப்ப சரியா பாத்தீங்கன்னா அம்புக்குறி எதிரெதிர் திசையில இருக்கு. எஸ், எதிரெதிர் திசையெல்லாம் தொழிற்படுது, ஆனா இருவேறு பொருட்கள்ல தொழிற்படும். இதான் முக்கியம். ரெண்டு விஷயம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஒன்று, விசை எதிர்க்கெதிராக இருக்கும், அதே மாதிரி ரெண்டு பொருள் மேல தான் தொழிற்படும்ன்றது. இப்ப இதே செட்டரை நாம இப்படி வைப்போமே, ஒரு மேசையில ஒரு புத்தகம் இருக்கு. இந்த மேசையில புத்தகம் இருக்கும்போது மேசையில திணிவுல கீழே தாக்க, அதாவது புத்தகத்துல திணிவு கீழே தாக்க மேசையால புத்தகத்துக்கு ஒரு மறுதாக்கம் கொடுக்கப்படும். வடிவம் நோட் பண்ணிக்கோங்க. புத்தகத்துல திணிவு மேசையில தாக்க மேசையால தான் மறுதாக்கம் கொடுக்கப்படும் புத்தகத்துக்கு. அதனால அந்த பொருள் ஓய்வில் இருக்கு. சைக்கிள் ஓடும்போது பாருங்க, வெயிட் கீழே தாக்குது விசை, அதே மாதிரி காத்தடிக்கிற விசை, இதெல்லாம் திசை. விசைன்றது திசையில குறிக்கப்படணும்ன்றது. ஒரு துப்பாக்கி சூடும்போது தோட்டா போகிறது ஒரு திசையில இருக்கும்போது அதுக்கு எதிரும் சமமான மறுதாக்கம் அந்த துப்பாக்கி கொடுக்கப்படும். நீங்கள் கீல்ஸ் போட்டு நடக்கும்போது நீங்கள் நடக்கிற விசை தரையில உந்தப்படும் போது தரையால் மறுதாக்கம் ஒன்று கொடுக்கப்படும். அதே மாதிரி ஒரு போட்டில் நீங்கள் இருந்து போட்டு பாலத்தில் நீங்கள் பாயும்போது போட் நீங்கள் பாஞ்ச திசைக்கு எதிர் திசையில வரும். ஏண்டா சமனும் எதிருமான ஒரு மறுதாக்கம் இருக்கும்ன்றதான் இந்த மூன்றாம் விசை குறிப்பது. அப்படி இந்த மூன்றாம் விசைக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று பார்ப்போம். எப்படின்னா, அதாவது ரெண்டு திணிவு இருக்க பொருள் ஒன்றை ஒட்டி ஒரு எஃப் விசை கொடுத்து இப்படி நகர்த்துறாங்க. இப்படி நகர்த்தும் போது இதுல பாத்தீங்கன்னா இந்த பெரிய எஃப்க்கு என்னென்ன விசை தொழிற்படும்டா, ஒரு எஃப்பும் எஃப் ஒன்னும் தொழிற்படும். என்னது இந்த எஃப் ஒன்னு பார்த்தா அந்த சின்ன எம்மால கொடுக்கப்பட்ட ஒரு மறுதாக்கமாக தான் இருக்கும். அப்ப அந்த எம் மீது எஃப்ஆலையும் ஒரு விசை தொழிற்படும், அதே மாதிரி அந்த எம்மாலையும் ஒரு மறுதாக்கம் தொழிற்படும். அப்ப இந்த சின்ன பொருளுக்கு ஒரு எம் எஃப் ஒன்னா தான் இருக்கும். அதாவது ஏன் நான் எஃப் ஒன்னு நான் இதை குறிப்பிடுறேன்டா, எஃப் விசைன்றது பெரிய விசை இருக்கு. ஆனா இந்த எஃப் ஒன்னை பாருங்க, எதிரெதிர் திசையில இருக்கு, வேற வேற பொருள்களை தாக்குது. ஆனா இந்த எஃப் ஒன்ன்றது எதிரெதிர் திசையிலையும் வேற வேற பொருளையும் தாக்குறதால பூஜ்ஜியமா இருக்கும். அப்ப விலையில் விசைன்றது எஃப்க்கு தான் இருக்கும்ன்றதையும், இந்த சின்ன பொருளுக்கு எஃப் சமன் எம்ஏ இப்போ வச்சா F1 சமன் எம்ஏ என் ஆறு மூணு ரெண்டுக்குமே ஒன்றா தான் இருக்க போகுது. அதே மாதிரி பெரிய பொருளுக்கு எஃப் சமன் எம்ஏ எப்போ வச்சோம்டா எஃப் சை F1 சமன் எம்ஏ எஃப் சை F1 போட்டிருக்கேன்டா. திசை, அதாவது விசைக்கு திசை இருக்குன்னு சொன்னான். பார்த்தீங்கன்னா திசை எதிரெதிர் திசையில் இருக்கு. அதனால எஃப் சை F1 ஏன்னா எஃப் தான் கூடவா இருக்கும். அதனால எஃப் சை F1 சமன் எம்ஏ ஏன்னா ஆறு மூணு ரெண்டுக்கும் ஒன்று தான். ஓகேயா? சரி.